வணக்கம். எனக்கு எழுபது வயதாகிறது. கடந்த முப்பது வருடங்களாக மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை எனக்கு ஜலதோஷமும் சளி, இருமல் ஆகியவையும் சேர்ந்து வந்துவிடும். எனது மகளும் மருமகனும் மருத்துவத்துறையில் நிபுணர்களாக இருந்தும் நான் ஆன்டிபயாட்டிக் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுக்கொள்வதில்லை. காரணம், இந்த இன்ஜெக்ஷன்கள் நோயில் உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியை நீக்கிவிடுகின்றன என்று நான் கருதுகிறேன். எனது தாயார் நாகர்கோயிலை சார்ந்த செல்வம்மாள் எனக்கு ஒரு மருந்து சொன்னார்கள். இந்த மருந்தை அவரது உடன் பிறந்த சகோதரி திருமதி ரத்னம்மாள் சொன்னதாக சொன்னார்கள். ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு சுமார் நூறு கிராம் பனங்கற்கண்டும் சுமார் ஐம்பது கிராம் காஞ்ச திராட்சையும் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து காய்ச்சி எடுக்க வேண்டும். இளஞ்சூட்டில் காலை ஒரு முறையும் இரவு படுக்க போவதற்கு முன்னால் ஒரு முறையும் சாப்பிட்டால் இந்த ஜலதோஷ பிரச்சனையிலிருந்து எளிதாக விடுதலையாகலாம். இதை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கவும். குழந்தைகளுக்கும் இதை கொடுக்கலாம். நன்றி.